தமிழ்நாட்டில் மீண்டும் மிக கனமழை பொறுத்த வரைக்கும் பதிவாக வாய்ப்புகள் இருக்கிறது. எந்தெந்த மாவட்டங்கள் சொல்லி தான் நம்ம பார்க்க போறோம். நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க. ஏன்னா கடந்த சில நாட்களாக சில மாவட்டத்தில் மட்டும் மழை பதிவானதை பார்த்தோம். ஒரு ஐந்துல இருந்து ஆறு மாவட்டங்களுக்கு மட்டும் மழை பதிவாகிட்டு மீதமுள்ள மாவட்டங்கள்ல மழை பெய்யாம வானம் மேகமூட்டத்துடனும் சில இடங்கள்ல லேசான மழை மட்டும் பதிவாகிட்டு அப்படியே வடகிழக்கு பருவமழையும் ஓய்வு கொடுத்தது எல்லாமே நம்ம தொடர்ந்து இந்த பொங்கல் நாட்கள்ல எந்த அளவிற்கு மழை பதிவானது அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். ஆனா குறிப்பிட்டு ஒரு இரண்டு மூன்று மாவட்டங்கள்ல மட்டும் மிக கனமழையும் அதி கனமழையுமாக பொழிந்து தள்ளியது, குறிப்பாக திருநெல்வேலி மாவட்டத்துல. இப்படிப்பட்ட ஒரு மழை பொழிவுகள் மறுபடியும் இனி வரும் நாட்கள்ல இருக்குமா அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். வடகிழக்கு பருவமழை அப்படிங்கிறது முடிஞ்சிருச்சு. ஏன்னா இதுக்கப்புறம் அது தொடங்கணும் அப்படின்னா இந்த வருஷம் மீண்டுமாக அக்டோபர் மாதத்துலதான் வடகிழக்கு பருவமழை தொடங்க வாய்ப்பு இருக்கு. அது வரைக்கும் இப்ப நம்ம தென்மேற்கு பருவமழை நோக்கி நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ஏன்னா தென்மேற்கு பருவமழை தான் இனி வரும் நாட்கள்ல தொடங்கணும். வரக்கூடிய மே இறுதி மற்றும் ஜூன் முதல் வாரத்துல தென்மேற்கு பருவமழை தொடங்கினாதான் அடுத்து உள் மாவட்டங்களிலும் மேற்கு தொடர்ச்சியிலையும் நிறைய மழை வாய்ப்புகள் கிடைக்கும். அந்த தென்மேற்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் சராசரியான அளவு இருக்குமா அல்லது இயல்பை விட கூடுதலாக இருக்குமா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக இயல்புக்கும் அதிகமாகவே தென்மேற்கு பருவமழையானது பதிவாக வாய்ப்பு இருக்கு. குறிப்பாக கர்நாடகா மற்றும் கேரளா பகுதிகளில் வழக்கத்திற்கும் அதிகமான பருவமழை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே தீவிரமாக இருக்கும். தமிழ்நாட்டிற்கு கிடைக்க வேண்டிய போதுமான அளவு மேட்டூர் அணைக்கு நீர் வரத்து அப்படிங்கிறது நிச்சயமாக இந்த வருஷமும் வந்து சேரும் அப்படிங்கிறது தொடர்ந்து எதிர்பார்க்கப்படுது. கடந்த வருஷத்துல குறிப்பா மேட்டூர் அணை பகுதியில் நிரம்பி வழிந்ததை நம்ம பார்த்தோம். அதே போல நம்ம இந்த வருஷத்திலும் பரவலாக கர்நாடகாவுல முன்கூட்டியே மழை பொழிவுகளா தொடங்க ஆரம்பிச்சிடும். மே இறுதியிலேயே பரவலாக மழை பொழிவு பெய்ய ஆரம்பிச்சிடும். ஜூலை மற்றும் ஆகஸ்ட் மாதங்கள்ல தென்மேற்கு பருவமழை ரொம்பவே தீவிரமாக இருக்கும். ஏன்னா எந்த நாட்கள்ல பருவமழை ரொம்ப தீவிரமாக இருக்கும்னு கேட்டிருந்தீங்க, ஜூலை மற்றும் ஆகஸ்ட் மாதத்துல. அப்போ கிட்டத்தட்ட நமக்கு வந்து பருவமழை தீவிரமாகிறதுக்கே இன்னும் ஒரு மூன்று நான்கு மாதங்கள் இருக்கு. அப்ப அது வரைக்கும் எப்படிங்க மழை பொழிவு நமக்கு அது வரைக்கும் ஒரு நான்கு மாதமாக மழையே வராதா அப்படின்னு சில பேர் கேட்டிருந்தீங்க. அப்படி கிடையாது. நமக்கு வந்து இப்ப காற்றின் திசை மாற்றம் அப்படிங்கிறது ஏற்பட்டுட்டு இருக்கு. வங்கக்கடல் பகுதிகளில் இப்ப வீசி கொண்டிருந்த வடகிழக்கு பருவக்காற்று அப்படிங்கிறது ஓய்வு கொடுத்து மறுபடியும் இப்ப அந்த காற்றின் திசையில மாற்றம் ஏற்பட்டதுனால சில மேகக்கூட்டங்கள் உருவாகி தொடர்ந்து கடலோரங்கள்ல மட்டும் தமிழ்நாட்டுல மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாகிட்டு இருக்கு. இனி வரும் நாட்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா, இப்ப வெயிலும் ஒரு பக்கம் அதிகமாக இருக்கும், பனிப்பொழிவும் அதே போல அதிகாலையில ரொம்ப தீவிரமா இருக்கும். பகல்ல எந்த அளவுக்கு வெயிலுடைய தாக்கம் இருக்கோ அதே அளவுக்கு அதிகாலை நேரங்கள்ல பனிப்பொழிவும் ரொம்ப தீவிரமா இருக்கும். இது எது வரைக்கும் அப்படின்னா பிப்ரவரி மாதத்துல இருக்கக்கூடிய இந்த இருபதாம் தேதிகள் வரைக்கும், பிப்ரவரி இருபது இருபத்தைந்து வரைக்கும் பகல் நேரங்கள்ல வெப்பநிலைக்கு ஏற்றவாறு அதிகாலை நேரங்கள்ல பனிப்பொழிவும் ஒரு பக்கம் தீவிரமா இருக்கும். மார்ச் முதல் வாரத்திலிருந்து வெப்பநிலை மட்டுமே உயர்ந்து கொண்டே இருக்கும். பனிப்பொழிவு அப்படிங்கிறது இருக்க போறது கிடையாது. ஏன்னா இப்போ நமக்கு வந்து சில மாவட்டங்கள்ல மழை அறிவிப்புகள் நம்ம கொடுத்திருக்கிறோம் இல்லையா? ஜனவரி முப்பது, முப்பத்தி ஒண்ணு, பிப்ரவரி ஒண்ணு மற்றும் ரெண்டு தேதிகள்ல மழை அறிவிப்புகள் நம்ம கொடுத்திருக்கிறோம். இந்த மழை பொறுத்த வரைக்கும் எங்க வரப்போகுது அப்படிங்கிறத கண்டிப்பா நம்ம பார்க்கலாம். திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்கள், விருதுநகர், கன்னியாகுமரி, ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டத்துல இந்த மழை பொழிவானது உறுதியாக எதிர்பார்க்கப்படுது. ஆகவே சொல்லப்பட்ட பகுதிகளில் நமக்கு வந்து சரியாக மழை பொழிவு எந்தெந்த டேட்ல நம்ம ரெயின்ஃபால் அனௌன்ஸ்மெண்ட் நம்ம கொடுத்துட்டே இருக்கிறோமோ சரியாக அந்தந்த நாட்கள்ல மழை நமக்கு தமிழ்நாட்டுல வந்து கொண்டே இருக்கிறது. அடுத்து வரக்கூடிய முப்பது, முப்பத்தி ஒண்ணு, ஒண்ணு, ரெண்டு ஆகிய தேதிகளிலும் இந்த மழை வாய்ப்புகள் விடாம நம்ம தென் தமிழ்நாட்டுல மட்டும் மழை எதிர்பார்த்தா போதுமானது. நிறைய பேர் அதுதான் சொல்றோம் இல்லையா, மாவட்டம் முழுவதும் மழை எதிர்பார்க்குறீங்க, கண்டிப்பா மாவட்டம் முழுவதும் மழை வராது. வரப்போறதே நமக்கு வந்து நான்கு மாவட்டங்களோ ஐந்து மாவட்டங்களோ மட்டும்தான் மழை கிடைக்கும். அதுவும் இந்த ஜனவரி முப்பது, முப்பத்தி ஒண்ணு, பிப்ரவரி ஒண்ணு, ரெண்டுலயும் அதே போலதான் ஒரு நான்கு ஐந்து மாவட்டங்கள்ல மட்டும் மழை பதிவாக்கிட்டு மீண்டுமாக ஓய்வு கொடுக்கும். ஆகவே தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகளில் மீண்டுமாக பரவலாக மிதமான மழையும் கடலோர மற்றும் கடல் ஒட்டிய பகுதிகளில் கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். ஆகவே எப்படிப்பட்ட ஒரு மழை பொழிவு இனி வரும் நாட்கள்ல இருக்கும்னு தெரிஞ்சுக்கோங்க. மற்றபடி டெல்டா மாவட்டங்கள்ல பகல் நேர வெப்பநிலை கணிசமாக அதிகரிக்கும். அதே மாதிரி தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில பெரிதளவுல மழை வாய்ப்புகள் கிடையாது. சென்னை முதல் கடலூர் வரைக்கும் மழை பொழிவு எப்படி இருக்கும்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில எந்த ஒரு மழைக்கான அறிகுறியும் இருக்க போறதில்லை. அவ்வப்போது வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். அதே மாதிரி அதிகாலையில பனிப்பொழிவு தீவிரமா இருக்கும். டேட் நோட் பண்ணிக்கோங்க. ஜனவரி இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது தேதிகள்ல சென்னை முதல் கடலூர் வரை இருக்கக்கூடிய கடலோர மாவட்டங்கள்ல பனிப்பொழிவு அப்படிங்கிறது அதிகமாக இருக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இப்ப கடந்த நாட்கள்ல குறைஞ்சபட்ச வெப்பநிலை ஒரு பதினெட்டு டிகிரி செல்சியஸ் அல்லது பத்தொன்பது டிகிரி செல்சியஸ் வந்து பதிவாகி இருந்தது அப்படின்னா, இப்ப அடுத்து வரக்கூடிய இந்த ஜனவரி இருபத்தி ஒன்பது, முப்பது தேதிகள்ல நமக்கு வந்து ஒரு பதினாறு டிகிரி செல்சியஸ் மற்றும் பதினேழு டிகிரி செல்சியஸா இருக்கும். ஏற்கனவே கரூர், பரமத்தி உள்ளிட்ட பகுதிகளில் நமக்கு வந்து குறைஞ்சபட்ச வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் பதினாறு டிகிரி செல்சியஸ் அப்படிங்கிறது பதிவானதை நம்ம பார்த்தோம். இனி அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் கரூர் மாவட்டங்கள், கரூர், சேலம், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி இது போன்ற மாவட்டங்களிலும் நமக்கு அந்த பகல் நேர வெப்பநிலைங்கிறது ஒரு பக்கம் கணிசமாக அதிகரிக்கும். அதே சமயங்கள்ல அதிகாலை நேரங்கள்ல பனிப்பொழிவு அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமாக இருக்கும். ஏன்னா உள் மாவட்டங்கள் அப்படிங்கிறது வந்து இப்ப அடுத்து வரும் நாட்கள்ல கோடை காலத்தை சீக்கிரமா சந்திக்க போகுது. மற்ற மாவட்டங்களை விட இந்த உள் மாவட்டங்களை தான் வெயிலுடைய தாக்கம் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாவே சீக்கிரமாவே நமக்கு ஆரம்பிச்சிடும். ஏன்னா சென்னையில கோடை காலம் தொடங்குறதுக்கு முன்னாடி சேலம், நாமக்கல், கரூர், கிருஷ்ணகிரி, திருப்பூர் மாவட்டத்துல கோடை காலம் அப்படிங்கிறது சீக்கிரமாகவே இந்த வருஷம் தொடங்கிரும்.
குறிப்பா மார்ச் பதினஞ்சுக்கு அப்புறமாவே உள் மாவட்டத்துல வெப்பநிலை வேக வேகமாக உயர்ந்து காணப்படும். இந்த வருஷம் நமக்கு வந்து நாற்பத்தி நான்கு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் அதிகமாக இந்த மே மாதங்கள்ல பதிவாகலாம்னு எதிர்பார்க்கப்படுது. குறிப்பாக இயல்பை விட கூடுதல் வெப்பநிலைங்கிறது கண்டிப்பா இருக்கும். ஏன்னா இயல்பாக ஒரு வெப்பநிலை வந்து ஒரு முப்பத்தெட்டு டிகிரி செல்சியஸ் பதிவாகுது அப்படின்னா இந்த வருஷம் ஏப்ரல் மற்றும் மே மாதத்துல இயல்பிலிருந்து ஒரு டிகிரி செல்சியஸ்ல இருந்து மூணு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் கூடுதல் வெப்பம் வந்து பதிவாகும். எப்படி இருந்தாலும் போன வருஷத்தை விட இந்த வருஷம் வெப்பநிலைங்கிறது ரொம்பவே தீவிரமாகவும் அதிகமாகவும் தான் இருக்க போகுது. அதுல எந்த மாற்றமும் இல்லை. சரி, அடுத்தபடி அந்த மழையும் வருமா அப்படின்னா கண்டிப்பா வெப்பசலன இடிமழையும் ஒரு பக்கம் காத்திருக்கு. வெப்பசலன இடிமழை பொறுத்தவரை ஏப்ரல் மற்றும் மே மாதங்கள் எதிர்பார்க்கலாம். மார்ச் வரைக்கும் பெரிதளவுல மழை வாய்ப்புகள் உள் மாவட்டத்திலும் தீவிரம் ஆகாது. மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர்ல பனிப்பொழிவு ரொம்ப தீவிரமாக அதிகரிக்கும். ஒரு சில பகுதிகள் நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் ஒரு சில பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமும் ஆங்காங்கே பனிப்பொழிவும் அதிகாலை நேரங்களில் தீவிரமாக இருக்கும். தேனி மற்றும் தென்காசியில் மிதமான மழை பொழிவுகள். தேனி மற்றும் தென்காசியில் இந்த மாத இறுதியில ஒரு மிதமான மழை மட்டும் பதிவாகும். பெரிதளவுல மிக கனமழை கிடையாது. கன்னியாகுமரி மாவட்டத்துல மிதமான மழை மட்டும் இருக்கும். அப்ப எங்கெங்க நமக்கு வந்து மிக கனமழையெல்லாம் வரும் அப்படின்னா குறிப்பா தென் மாவட்டத்தில் ஓரிரு இடங்கள்ல மழை பதிவாகும். கனமழை பொறுத்தவரை அதுக்காக தான் நம்ம டேட் அனௌன்ஸ்மெண்ட்டுங்கிறது கொடுத்திருந்தோம். ஏன்னா ஜனவரி முப்பதாம் தேதியில இருந்தா மழை ஆரம்பிக்கும். அதுக்கு முன்னாடியே வந்து மழை வரும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தீங்கன்னா நீங்க ஏமாந்து தான் போகணும். நிறைய பேர் வந்து இன்னைக்கே மழை வரும்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க. ஆனா இன்னைக்கெல்லாம் நமக்கு மழை வராது. சொல்ற தேதியில இருந்து நீங்க மழை எதிர்பார்த்தா கண்டிப்பா தென் மாவட்டத்துல உறுதியாக நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாகும். அடுத்ததாக நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். கோடை காலத்தை குறித்து பார்த்தோம், வடகிழக்கு பருவமழை முடிந்ததை பார்த்தோம். இனி அடுத்து வரக்கூடிய இந்த தென்மேற்கு பருவமழை காலகட்டங்களிலும் ஆஹ் நமக்கு வந்து கூடுதல் மழை வாய்ப்புகள் உள் மாவட்டங்கள் தென் மாவட்டத்திலும் அதிக மழை பொழிவு அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கு நண்பர்களே. அதனால தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் நம்ம வந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறோம், எந்தெந்த தேதிகள்ல எந்த நாட்கள்ல மழை வருங்கிறத ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு அறிவிப்புகளை நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். நீங்க தினந்தோறும் வானிலை அறிக்கை கேட்டா மட்டும்தான் அடுத்தடுத்து எந்தெந்த தேதிகள்ல மழை வருங்கிற தகவல் நீங்க தெரிஞ்சுக்க முடியும். அதனால என்னைக்கோ ஒரு நாள் நீங்க திடீர்னு வந்து வானிலை அறிக்கை கேட்டீங்கன்னா உங்களுக்கு எதுவுமே புரியாது. அதனால தினந்தோறும் வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. உங்களுக்காகவே துல்லியமான வானிலை அறிக்கை ஒவ்வொரு நாளும் அறிவிக்கப்பட்டு வருகிறது. பார்த்து நீங்க பயன்பெற்றுக் கொள்ளுங்க.